சாதனை மிகு நாளிலே இந்த நிகழ்வினை சிறப்பாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடமாகாண விளையாட்டுத்துறை பணிப்பாளர் மிஸ்டர் முகுந்தன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வலி வடக்கு தவிசாளர் அவர்களே, மற்றும் இந்த பாடசாலையின் அதிபர், அயற் பாடசாலை அதிபர் அவர்களே, சாதனை வீரன் மிஸ்டர் ரமணன், அவர்தம் பாரியார், அவரது குழந்தைகளே, அவரை பாராட்டுவதற்காக வருகை தந்திருக்கின்ற அன்பான உள்ளங்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கம் இருத்தி இந்த பாராட்டுரைக்கு வருகின்றேன். இன்றைய நாள் மிகவும் சந்தோஷமான நாள். ஒரு சாதனை வீரனை அந்த ஊர் மக்கள் ஒன்று கூடி, அவரால் பயன் பெற்றவர்கள் ஒன்று கூடி, அந்த தனது பிறந்த இடத்திலே கௌரவம் பெறுவதென்பது அனைத்து மனித பிறவிகளுக்கும் கிடைத்து விடாது. அந்த வகையிலே ரமணன் அவர்கள் இந்த பெருமையினை பெற்றிருப்பது என்பது அவர் அந்த விளையாட்டிலே ஈடுபட்டதன் பெரு வெற்றி என்பதை நாங்கள் அனைவரும் சிறப்பாக அனைவரும் ஒரு கைதட்டி அவரை பாராட்டி, இது அவரது வெற்றிக்கு இது போதாது, இன்னும் சத்தமாக உங்கள் இரு கரங்களையும் வடிவாக தட்டி அவரை பாராட்டுகிறோம். நன்றி. ரமணன் என்பவர் எனக்கு பல உருவங்களிலே அவரை தெரியும், சாதாரண மனிதனாக தெரியும். எனது பயிற்றுவிப்பாளராக நானும் அவரிடம் உயரம் பாய்தல், நீளம் பாய்தல், கரப்பந்தாட்டம் போன்ற போட்டிகளிலே பயிற்சி பெற்றிருக்கின்றேன். அவரை சக விளையாட்டு வீரராக தெரியும். எனது அணியிலே இணைந்து கூடைப்பந்தாட்டத்திலே விளையாடி இருக்கின்றார். இப்ப தற்காலங்களிலே எனக்கு எதிரணியிலே விளையாடி கொண்டிருக்கின்றார். பல வாறு அவரது முகங்கள் இருந்தாலும் அவரை நீங்கள் நன்றாக உத்து பார்க்கின்ற பொழுது ஒரு விளையாட்டு வீரனை, அது ஒரு விளையாட்டு ஒரு சமநிலை ஆளுமையுடைய ஒரு வீரனை எவ்வாறு உருவாக்குகின்றது என்பதற்கு சிறந்த உதாரணம் திரு எஸ் ரமணன் அவர்கள். அவரது செந்தளிப்பான முகம். அவருக்கு கோபம் வரான்னு நினைக்கிறார்கள், கோபம் வரும். கோபம் வர வேண்டிய இடத்துல தான் வரும். நீங்கள் அவரை கோபப்பட்டு பார்த்திருக்க மாட்டீர்கள். என்ன கதைத்தாலும் ஒரு நைஸான ஒரு சிரிப்பு ஒன்று சிரிப்பார். கோபம் வந்தாலும் சிரிப்பார், சந்தோஷம் வந்தாலும் சிரிப்பார். அதை எது கற்றுக் கொடுத்ததுன்னு சொன்னால் விளையாட்டு தான் கற்றுக் கொடுக்கும். அவர் சீசனுக்காக விளையாட்டுக்கு வந்தவர் அல்ல. நாம் பலர் சீசனுக்காக விளையாட்டுக்கு வந்தவர்கள். அவர் விளையாட்டுக்காக உருவாக்கப்பட்டவர், விளையாட்டை நேசித்தவர், இப்பொழுதும் விளையாட்டை நேசித்துக் கொண்டிருப்பவர். விளையாட்டு வயதுக்கு தடை அல்ல என்பதற்கு உதாரணம் எஸ் ரமணன் அவர்கள்.
விளையாட்டை நேசிப்பவர் எந்த வயதானாலும் சாதனையினை நிலைநாட்ட முடியும் என்பதற்கு சிறந்த உதாரணம் அவர்தான். வயது எதற்கும் தடையல்ல. நாம் எதை நேசிக்கிறோமோ அதை சரியாக கடமையாக அல்லது நாங்கள் வெற்றி தோல்வி என்பது ரெண்டு விடயம்தான், பெரிய வித்தியாசம் இல்லை. கடமைக்கு செய்தால் தோல்வி கிடைக்கும், கடமையை செய்தால் வெற்றி கிடைக்கும். அவர் தனது கடமையை அப்பாவாகவும் நிறைவேற்றுகின்றார், ஒரு விளையாட்டு வீரனாகவும் நிறைவேற்றுகின்றார். சிலர் விளையாட்டிலே ஈடுபட்ட பெற்றோர்கள் தாங்கள் பட்ட கஷ்ட துன்பங்களுக்காக தமது பிள்ளைகளை விளையாட்டிலே ஈடுபடுத்த மாட்டார்கள். அவர்கள் சிறந்த விளையாட்டு வீரர்கள் அல்ல. சிறந்த விளையாட்டு வீரன் விளையாட்டை நேசித்தவர். தான் என்ன சவால்களை எதிர்கொண்டாலும் அந்த விளையாட்டை தனது பிள்ளைகளுக்கும் சரி இந்த சமூகத்துக்கும் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற சிறந்த சிந்தனை யாரிடம் இருக்கும் என்றால் விளையாட்டை நேசிக்கின்ற விளையாட்டு வீரரிடம் மட்டும்தான் இருக்கும். எமது மாவட்டத்திலே சீசனுக்கு சீசன் விளையாட்டுக்கு வந்த விளையாட்டு வீரர்களான அதிகம். அந்த விளையாட்டு வீரர்களிடத்திலிருந்து விளையாட்டை வளர்ப்பது என்பது மிகவும் கஷ்டமான காரியம். எஸ் ரமணன் அவர்களின் சிந்தனை எப்பொழுதும் விளையாட்டு, விளையாட்டு, விளையாட்டு. நான் ஒரு நாள் என்னிடம் எனது ரூமிலே அவர் தங்குகின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே நாங்கள் 7 மணியிலிருந்து இரவு 11 மணி மட்டும் கதைச்சு கொண்டிருந்தோம். விளையாட்டு தவிர வேறு கதை ஒன்றும் அவற்றை வாயிலிருந்து வராது. எப்படி டெவலப் பண்றது, அந்த கேமை எப்படி பழக்கலாம், எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது, சிந்தனையும் செயலும் ஒரு நிலையில இருக்கிறபடியாக தான் அவரால் இந்த நிலையில சாதிக்க முடிந்திருக்கிறது. 50 வயதிலே 1.70 மீட்டர் உயரம் தாவ முடியும் என்றால் அது அவரிடம் இருக்கிற பலம் மட்டுமல்ல, மனப்பலம். அந்த மனப்பலத்தை எது கொடுத்தது என்று சொன்னால் விளையாட்டை நேசித்த அந்த தன்மை தான் அவருக்கு வழங்கி இருக்கிறது. ஃபோர்வர்ட் என்பது போலை நம்பித்தான் பாய்கிறது. அவர் தன் மனத்தை நம்பித்தான் பாய்ஞ்சிருக்கிறார். அதுதான் வெற்றி கிடைத்திருக்கிறது. போலை நம்பி நாங்கள் பாய்ந்தோம் என்றால் வெற்றியினை பெற்றுவிட முடியாது. போலங்களை ஏமாத்தலாம், போலிடையிலே முறியலாம். அந்த போல் முறியாத இந்த உயரத்தை என்னால் தாண்ட முடியும் என்ற மனப்பலம் என்னிடம் இருந்தபடியாக தான் அவருக்கு அந்த இரண்டாவது வெற்றி, இரண்டாவது பதக்கம் கிடைத்திருக்கிறது. அப்படியான ஒரு சிறந்த மனிதர். நீங்க அவரோடு நன்றாக பழகி பாருங்கள். அவரை பலருக்கு பிடிப்பதில்லை. ஏனென்று சொன்னால் அவர் விளையாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்தவர். சில இடங்களிலே தவறு நடத்துகின்ற பொழுது நேராக பாயக்கூடிய எல்லா ஆர்வமும் அவருக்கு தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் விளையாட்டை 100% நேசித்தவருக்கு தான் அதின் கஷ்ட துன்பங்கள் தெரியும். பிழையாக நடக்கின்ற பொழுது ஆத்திரம் அவருக்கு தான் வரும். அவ்வாறாக அவரை பலருக்கு பிடிப்பதில்லை.
அவருக்கு பல சிந்தனைகள் இருக்கின்றது. அந்த சிந்தனைகளை சரியாக விரைவாக செய்யணும் என்றால் அது எங்களோட சிஸ்டம் இடம் கொடுப்பார். எங்களோட சிஸ்டத்தில் இருக்கிற மாற்றங்கள் அவரது வெற்றி நடை போடுவதற்கு பல தடைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒரு செயற்பாடை செய்ய வேண்டும் என்ற ஒரு ப்ரொசீஜர் ஒன்று இருக்கு. அந்த ப்ரொசீஜரில் தான் போகணும். அப்ப அந்த ப்ரொசீஜரின் படி போக அது நீண்ட காலம் எடுக்கிறபடியாக அவரது சிந்தனை நோக்கங்கள் மாற்றம் அடைகிறது. அது அவருக்கு பெரும் சவாலாக இருக்கின்றது. அவரது துணைவியார் ஒரு சிறந்த, உங்களுக்கு தெரியும், இதில் இருக்கிற அனைவருக்கும் தெரியும், வட மாகாணத்திலே ஒரு சிறந்த ஒரு விளையாட்டு வீராங்கனையாக இருந்தவர். நாங்களும் பயிற்சி பெறுகின்ற காலத்திலே ஒரே மைதானத்திலே அவருடன் இணைந்து பயிற்சி பெற்ற நாங்கள். அவரும் அவரை போன்ற ஒரு சாந்தமான ஒரு அன்பானவர். அவ்வாறு அன்பாக இருந்தவர் என்றபடியினால்தான் இவர் தனது சாதனைகளை நிலைநாட்டுவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார். அதே போன்றுதான் அவர் அன்பான குழந்தைகள். ஒரு மாணவி உடுவில் கேர்ள்ஸ் காலேஜிலையும் மாணவன் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரியிலையும் படிக்கிறார்கள். அவர்கள் இந்த முக சாந்தத்தை பார்த்தால் தெரியும், அப்பாவின் முக சாந்தம் அந்த பிள்ளைகளிடத்தே இருக்கின்றது. சிரிக்கின்ற பொழுதும் அப்பா சிரிப்பது போன்றுதான் இருக்கும். அந்த பிள்ளைகள் விளையாடுகின்ற பொழுது நான் ரவன் மகன் பாஸ்கெட் போர்டை ஷூட் போடுகின்றது ரவண்டே மாதிரியே தான் இருக்கும். அவருடைய ஸ்கில் வந்து அந்த பிள்ளைக்கு இயல்பாக கிடைத்திருக்கிறது. அது இறைவன் கொடுத்த வரம். உங்களுக்கு தெரியும், இன்றைய பேப்பரை பார்த்தால் சோம்பேறியான நாடுகள் என்ற பட்டியலில் இலங்கை 3ஆம் இடம். சோம்பேறியான நாடுகள் பட்டியலில் ஆண்கள் 28%, பெண்கள் 44%. இப்ப சோம்பேறியில நாங்க 3வது இடத்துல இருக்கிறோம். இப்ப விளையாட்டு அங்கே இருக்கு, நாங்க அங்கே இருக்கிறோம். ஆகவே விளையாட்டினூடாக இவ்வாறான சிறந்த மனிதர்களை, சிறந்த சாதனை வீரர்களை உருவாக்க முடியும் என்றால் நாங்கள் எங்கள் குழந்தைகளை விளையாட்டிலே ஈடுபடுத்துவதற்கு ஏன் பின்னிக்கின்றோம் என்ற கேள்வி எங்களிடத்தை ஏற்படுத்தப்படுகின்றது. இதன் ஒரு நோக்கமாகத்தான் புதிய கல்வி சீர்திருத்தம் 2026ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வருகின்றது. அது வந்து அனைத்து மாணவர்களையும் இணைப்பாட விதான செயற்பாட்டிலே ஈடுபட வேண்டும். ஏனென்று சொன்னால் கட்டாயமாக புள்ளி பெற வேண்டும். அப்பொழுதுதான் அந்த கிரெடிட்டை பெற முடியும். அப்பொழுதுதான் அடுத்த வகுப்பறைக்கு செல்ல முடியும். அரசாங்கத்தினால் கொண்டு வரப்படுகின்ற ஒரு நல்ல திட்டம். அனைத்து மாணவர்களையும் இணைப்பாட விதான செயற்பாடுகளுக்கு கட்டாயமாக உள்ளடங்கப்பட வேண்டும். முந்தைய ஒரு காலத்திலே எங்களது பாடசாலை, நாம் படித்தது ஜெஃப்னா சென்ட்ரல் காலேஜ், விளையாட்டுக்கு சென்ட்ரல் காலேஜ் என்று தான் இருந்தது. படிப்புக்கு ஜெஃப்னா என்று ஒன்று இருந்தது. இப்ப விளையாட்டுக்கு ஜெஃப்னா என்று ஒன்று தான் இருக்கு. இப்ப ஜெஃப்னா என்ற பாடசாலையினால் மாற்றம் அடைய முடியும் என்றால் நடேஸ்வரா மாற முடியாதா?
அல்ல அருகில் இருக்கிற பாடசாலைகள் மாற முடியாது. நடேஸ்வரா கல்லூரி என்பது பல விளையாட்டு வீரர்களை உருவாக்கிய பழம்பெரும் மிக முக்கியமான ஒரு கல்லூரி. அந்த கல்லூரி தனது சாதனைகளை நிலைநாட்டி கொண்டுதான் இருக்கிறது. நான் நினைக்கிறேன் கிரிக்கெட்டிலே ஒரு சிறந்த சாதனைகளை நிலைநாட்டி கொண்டிருக்கின்றது. சிறந்த அன்பான அதிபர் இருக்கிறார். அவர் நான் நினைக்கிறேன் இந்த மண்ணுக்குரிய இதோ தெரிய ஒரு சாந்தமான சிரிப்பு அவர்களிடம் இருக்கிறது. பாலகுமார் சாரிடம் சாந்தமான ஒரு சிரிப்பு இருக்கு. அது இந்த மண்ணுக்கு வந்தோன்னு வருதோ தெரியல. அப்ப வடமராட்சிக்காரர் கூட மச்சில கட்டிக்காரன்னா சொல்லுவாங்க, அது மண்ணுக்குரிய சிறப்புன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த மண்ணுக்குரிய சிறப்பு ஒரு சாந்தமான சிரிப்பு. எல்லாத்த மனதிலையும் சிரிப்பை வரவழைக்க முடியாது. சிரிப்பு கொண்டு வருவது என்பது மிகவும் கஷ்டமான காரியம். ஆகவே இந்த விளையாட்டு சாதனையாளரை பாராட்டுவதில் நான் பெருமைப்படுகிறேன் என்று சொன்னால், இது அவருக்கு சாதனை அல்ல. நீங்கள் பாராட்டுகின்ற பாராட்டுகள் அவருக்கு பாராட்டு அல்ல. எது பாராட்டு சாதனை என்று சொன்னால், அவர் வளர்க்கின்ற மாணவர்கள் ஒரு இந்த சமூகத்திலே நல்ல நிலைக்கு வர வேண்டும். அவர் வளர்த்த மாணவன் தான் நான். நான் ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கிறேன். நான் பல சாதனை வீரர்களை உருவாக்கி இருக்கின்றேன் என்றதான் அவருக்கு சாதனை, அவருக்குரிய பாராட்டு. அந்த வகையிலே அவர்கள் ஒரு சிறந்த விளையாட்டு வீரனை பல சமூகங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்று எனக்கு தெரியவில்லை. சமூகங்கள் பிந்தி சிறந்த விளையாட்டு வீரன், சிறந்த தலைவனை உணர்ந்து கொள்ளும். உணர்கின்ற பொழுதுதான் அந்த சமூகம் நல்ல நிலையை நோக்கி போகும். நாங்கள் மற்ற சமூகங்களுடன் சண்டை பிடிக்க வேண்டிய தேவையில்லை. எங்களிடம் இருக்கின்ற குறைகள், எங்கள் விளையாட்டில் இருக்கின்ற குறைகளை நாங்கள் சரியாக நிவர்த்தி செய்தால், சரியாக களைந்தோமானால் ஒரு சிறந்த விளையாட்டு வீரனை அது பிரதம விருந்தினர் சொன்னது மாதிரி எந்த ஒரு விளையாட்டு சம்பந்தமான ஒரு கூட்டமாக இருந்தாலும் முன்னுதாரணமாக ரமணன் என்ற பெயர் அங்கே முன்னுதாரணமாக கொள்ளப்படும். அந்த அளவுக்கு ஒரு பிரபல்யமான ஒரு விளையாட்டு வீரர், சாந்தமான ஒரு விளையாட்டு வீரர். நீங்கள் அவருடன் அன்பாக பழகி பார்த்தீர்கள் என்றால் தெரியும். கோபம் வரும்தான், அதற்கு ஒன்றும் செய்யலாது. தவறுகள் வருகின்ற பொழுது நல்ல மனிதர்களிடம் கோபம் வாரதும் கூட. அந்த வகையிலே அவருக்கு பல இடத்திலே, எனக்கும் பல இடத்திலே கோபம் வருகிறது. இந்த பல சங்கங்கள், பல நிறுவன அமைப்புகள், பல விளையாட்டு குழுக்களிடையே பார்க்கின்ற பொழுது கோபம் வருகின்றது. அவரை போன்றுதான் எனக்கும் வருகின்றது. நான் கிட்ட போறேன், அவர் கிட்ட போய் கோபப்படுகிறார். அதால் அவர் கெட்ட பேர் வாங்குறார். நாங்கள் எட்ட நிற்கிறபடியா நாங்கள் கெட்ட பேர் இல்லாமல் அப்படியே இருக்கிறோம். கெட்ட பேர் ஒரு நாளைக்கு நல்ல பேராக மாறும். அந்த ஏன் அந்த கெட்ட பேர் வருந்ததோ என்றது அந்த அவர்கள் தான் யோசிக்க வேண்டும். எந்த ஒரு நாளும் ரமணன் என்றவர் அதை யோசிக்க வேண்டியவர் இல்லை. அவர் ஏன் அந்த இதுக்காக சண்டை பிடிக்கிறார், அந்த சங்கங்களுக்கு இடையே அந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று யோசிக்கிறார் என்பது இப்ப விளங்காது. இப்ப இருப்பவர்கள் எல்லாம் சீசனுக்கு வந்த ஒரு இளம் வயது குழுவினர், அவர்களுக்கு எந்த அனுபவங்களும் இல்லை. அவர்கள் ஒரு அனுபவத்தில் வருகின்ற பொழுது, அவர்கள் ஒரு தோல்வியிலிருந்து அடுத்த கட்டத்தில் போகின்ற பொழுதுதான் இந்த ரமணன் வந்தது சரியா பிழையான்ற உணர்வு அவர்களுக்கு அனுபவம் ரீதியாக வரும். அப்பொழுது இந்த வடமாகாணம், இந்த யாழ் மாவட்டம் சிறந்த நிலையை நோக்கி போகும். நான் நினைக்கிறேன் ரமணன் எல்லா கேமும் விளையாடுவார். கிரிக்கெட் விளையாடாமல் இருக்கக்கூடாதுன்றதுக்காக வேண்டி பல காலத்துக்கு பிறகு கிரிக்கெட் பழகணும் என்று பழகி நான் நினைக்கிறேன் அவருக்கு விளையாட தெரியாத கேம் இல்லை. அதை பிரதம விருந்தினர் சொன்ன மாதிரி எல்லா விளையாட்டையும் விளையாடக்கூடிய ஆட்கள் எண்ணிக்கை விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் இருக்கும். அந்த வகையிலே எல்லா திறனும் படைத்த ஒரு சிறந்த விளையாட்டு வீரர். இன்னொன்று குறிப்பாக சொல்லணும், அவர் நாங்கள் பழகின காலத்திலிருந்து யாரிடமும் பணம் பெற்று பயிற்சி வழங்குவதில்லை. அது எந்த ஒரு மகானுக்கும் அது வராது. அவர் வெளிநாட்டிலே இருந்து நினைத்திருந்தால் தனது குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு போற செயற்பாட்டிலே ஈடுபட்டிருக்கலாம். அவர் முதல் தலைவர் சொன்னது போன்று அவர் வெளிநாட்டிலே இருக்கின்ற பொழுதும் விளையாட்டு தான் சிந்தனை, விளையாட்டை நோக்கித்தான் அவர் தனது குடும்பத்தை பற்றி யோசிக்கவில்லை. இங்கு வந்தும் எந்த நேரம் நீங்கள் துரியப்பா ஸ்டேடியத்துக்கு போனால் அவரை சந்திக்கலாம், காலை மாலை எந்த நேரம் சந்திக்கலாம். இவ்வாறு ஒரு தன்னை 100% விளையாட்டுக்கு அர்ப்பணிக்கிற ஒரு வீரன் என்றது நாங்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு உதாரணமாக நான் யாழ் மாவட்டத்திலே பார்த்த ஒரே ஒரு வீரன் என்று சொன்னால் அது எஸ் ரமணன் என்பவர்கள். அவரை அந்த கட்டத்துக்கு அந்த அளவுக்கு உயர்த்தி அவருக்குரிய உறுதுணையாக வழங்கிய அவரது பாரியாருக்கு அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். என்னையும் இந்த நிகழ்வுக்கு வரவழைத்திருக்காட்டி நான் வந்திருப்பேன். ஏனென்றால் குருவை வாழ்த்த வேண்டியது சிஷியனின் கடமை. அந்த வகையிலே நானும் அவரை வாழ்த்தினதிலே பெருமை அடைகின்றேன். அதற்காக என்னை அழைத்த விழா குழுவின் தலைவர் இந்த குழுவினருக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.